ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரனாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாத பலன்கள் டிசம்பர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்னு வரை, கார்த்திகை பதினைந்து முதல் மார்கழி பதினாறு வரை. முதலில் இந்த கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்பட்ட தீய சக்திகள் வீட்டு விட்டு ஓடப்போகுது. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆட்டி படைத்த செய்வினை கோளாறு விலகப் போகுது. எப்ப? மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கார்த்திகை தீப விழா. அந்த சிவபெருமான் அக்னியை ஒவ்வொரு இல்லத்திலும் அந்த தீபத்தை ஏற்றி வழிபடும் பொழுது ஒவ்வொரு குடும்பத்தில் ஏற்பட்ட தீய சக்திகள் வீட்டை விட்டு வெளியே ஓடிடும். சரி, நன்மைகள் பிறக்கும், நல்ல யோகங்கள் பிறக்கும். அதற்கு ஏற்ற கிரகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நல்ல யோகங்கள் ஏற்படுத்துவதற்காக நல்ல கிரக மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றாக தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், ஆணித்தரமாக அடித்து சொல்றேன். நல்லது நடக்கும் என்று சொல்கிறேன், நன்மைகள் பிறக்கும் என்று சொல்கிறேன். ஆக முதலில் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், பூமியில் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய செவ்வாய் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார். வியாபாரத்தையும் கல்வியும் தொழிலையும் அரசியலையும் வளர்க்கக்கூடிய முன்னேற்றமாக கொண்டு போகக்கூடிய புதன் அவர் துலா ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது உங்களுக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிகத்துக்கு வர்றார் முதல்ல. இதே ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்து கொஞ்ச நாள் தான் இருப்பார், கொஞ்ச நாள் தான் இருப்பார். அடுத்ததாக மிகவும் முக்கியமான குருவின் அதிச்சார பெயர்ச்சி முடிவடைகிறது. முன்னோக்கி போன குரு பின்னோக்கி மீண்டும் மிதுனத்துக்கே வருகிறார். ஆக முன்னோக்கி போன குரு மீண்டும் மிதுனத்துக்கே பின்னோக்கி வரும் பொழுது யாருக்கெல்லாம் பின்தங்கிய பலன்கள், யாருக்கெல்லாம் மிக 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 சிறப்பான முன்னேற்றமான பலன்கள் என்பதையும் நாம் தெளிவாக பார்க்க போகின்றோம். அடுத்ததாக இருபத்தி ரெண்டு இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி என்பது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்ததாக இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிரன் பல செல்வங்களை, பல திருமண யோகத்தை செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவன் தனுசுக்கு பெயர்ச்சி அடைகிறார் அந்த இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. அடுத்ததாக ஏற்கனவே பெயர்ச்சியார் கொஞ்ச நாள் இருப்பார்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த புதனும் இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தனுசுக்கு வந்துடுறார். ஆக தனுசுல அடுத்ததாக என்ன வரப்போகுது?
கார்த்திகை முடிஞ்ச உடனே மார்கழி ஒன்றாம் தேதி சூரியன் அங்கே வந்துடுறார். ஏன்னா மார்கழி பதினாறு வரைக்கும் டிச இந்த டிசம்பர் இருக்கு. ஆக மார்கழி பிறந்த உடனே சூரியன் அங்கே வந்துடுறார். அப்போ என்ன இருக்கு? சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் தனுசில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மிகப்பெரிய சாதனை புரிவதற்காக பல நல் நல்ல யோகங்கள் உலகத்திற்கு படைப்பதற்காக தயாராகிவிட்டன. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதற்கான அற்புதமான எல்லாருக்கும் என்னென்ன யோகங்கள், என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்ன பரிகாரங்கள் அப்படின்றத எல்லாருக்குமே தெளிவாக பார்க்க போகிறோம், துல்லியமாக பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஆதாரமாக, கிரகங்கள் எந்தெந்த இடத்துல ஆதாரமாக இருந்து உங்களுக்கு ஆணித்தரமான பலன்களை தெல்ல தெளிவாக விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா ராசியும் பார்ப்போம், சரிங்களா? ஆக இது வந்து பொது பலன். ஆக நேயர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதக பிரம்மன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி யோகங்களை கொடுக்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள், ஒரே மாதிரி யோகங்கள் எது வேணாலும் கொடுக்க போவதில்லை. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலையில் தெளியிருக்கார். அதை உங்க சுய ஜாதகத்தை தெரிஞ்சுட்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இந்த காலத்தில் என்ன செய்யலாம், என்ன தொழில் ஆரம்பிக்கலாம், திருமணம் பண்ணலாமா, வீடு வாசல் வாங்கலாமா, சுபகாரிய சொத்து வாங்கலாமா என்பதெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகம், சரிங்களா? ஒரு நல்ல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், நல்ல அந்த வேலை கிடைக்குமா எப்படின்ற ஒரு உங்களை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்தந்த நல்ல காரியங்களை எப்போ நடக்கும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் உண்மையான யோகங்களை சொல்லும். கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பரை நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு ஒரு நல்ல நேரத்தை ஒதுக்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு நல்ல நேரம் ஒதுக்கி பார்க்கலாம், சரிங்களா? ஆக இப்போ எல்லா ராசிக்குமே டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாத பலன்கள் ரிஷபராசினியர்களே, உங்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள். முதலில் டிசம்பர் மாதத்தில் முதலில் குரு பகவான், குரு பகவானப்பட்டவன் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை. மூன்றாம் இடத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், பதவி யோகம், தொழில் முன்னேற்றங்கள், பயணங்கள், கம்யூனிகேஷன் தொழில், கம்ப்யூட்டர் சம்பந்தம், ஐடி சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சிறந்து விளங்கக்கூடிய நிலையும், நல்ல பதவி முன்னேற்றம் பெறக்கூடிய நிலையும் உறுதியாகும். பண வருமான முன்னேற்றத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை.
புரிஞ்சுட்டீங்களா? இது வந்து உங்களுக்கு கார்த்திகை இருபத்தொன்று வரை. இந்த கார்த்திகை இருபத்தொன்னுக்கு அப்புறம் குரு உங்க திரும்ப உங்க இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு வந்துடுறார். ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் சரி, தனத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் பதவி யோகத்துக்கும் வியாபாரத்திற்கும் தொழில் முன்னேற்றத்திற்கும் குடும்ப வருமானத்திற்கும் எந்தவித பாதிப்பும் மேலும் மேலும் முன்னேறக்கூடிய ஒரு கிரக அமைப்பு தான். இரண்டாம் இடத்துல தனஸ்தானம் இல்லையா? அப்போ தனஸ்தானத்தில் தனகாரன் மீண்டு வரும் பொழுது தனத்துக்கும் வருமானத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் சிறப்பாக இருக்கும். சரி, ஆக அடுத்ததாக அதாவது அதிச்சார பயிற்சி முடிஞ்சு உங்கள் இடத்துக்கு வந்துடுறார் குரு பகவான். அடுத்ததாக ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போகிறார். ஏழாம் இடத்துல ஏற்கனவே யார் யார் இருக்கா? சூரியன், செவ்வாய், சுக்கிரன். ஆக அந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கும். இந்த கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரிவு பிரச்சனை பிரிவு பிரிவு பிரச்சனைகள், தேவையில்லாத வழக்கு, வம்பு வழக்குகள், கலகங்கள் இதெல்லாம் நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் மாறக்கூடிய கிரக அமைப்புகள். புரிஞ்சுட்டீங்களா? ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து மேலும் அந்த நான்காம் அதிபதி சூரியனாகப்பட்ட அந்த இடத்துல இருந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகளில், பூமி பிரச்சனைகளில், இல்லாத பொருளாதார கடன் பிரச்சனைகளில் கணவன் மனைவிக்குள்ள பெரிய சண்டை வந்திருக்கும், பெரிய பிரச்சனை வந்திருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து மாறக்கூடிய கிரக அமைப்புகள். அப்போ செவ்வாய் வந்து முதல்ல என்ன பண்ணுறாரு? தனுசுக்கு வந்துடுறார். அடுத்ததாக அந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் கொஞ்ச நாள் அங்கே இருக்கார். ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விருச்சிகத்துக்கு வரக்கூடிய புதனாகப்பட்டவன் இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவரும் தனுசுக்கு வந்துடுறாரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிரனும் தனுசுக்கு போயிடுறார். அப்போ இந்த பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய கிரகங்கள்லாம் குரு வீட்டுக்கு போகும்போது அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீரும். பூமி கடன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஓரளவு தீரக்கூடிய நிலை ஏற்பட்டு போகும். இந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்களும் தனுசுக்கு போயிடுது.
அப்போ தனுசுக்கு போகும்போது குருவான் உங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி அதிச்சார பயிற்சி முடிவடைஞ்சு உங்கள் இரண்டாம் இடம் மிதுன ராசிக்கு வந்துட்டார் இல்லையா? அப்போ வரும்போது அந்த இடத்துல இருந்து இந்த நான்கு கிரகத்தையும் பார்க்க ஆரம்பிச்சார். சூரியனை பார்க்குறாரு, செவ்வாயை பார்க்குறாரு, புதனை பார்க்குறாரு, சுக்கிரனை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு நான்காம் இடம் சூரியன் வந்து பூமி, இடம், வாசல், பதவி, வாகன யோகம் தரக்கூடியவர். அதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். புரிஞ்சுட்டீங்களா? சுக்கிரன் கணவன் மனைவி பிரச்சனைகள், சுக்கிரன் அந்த இடத்துல இருந்து குரு பார்வை வரும்போது கணவன் மனைவி ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், வருமானங்கள் அதிகப்படும். அடுத்து புதன், அவர் பூ பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, தனஸ்தானம், வியாபாரம், சொத்து பொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், இந்த பிரச்சனையும் குருவினுடைய பார்வையால் அதுவும் தீர்ந்துடும். இதுதாங்க இந்த டிசம்பர் மாதம். ஆக இத்தனை கிரகங்கள், ஐந்து கிரகங்கள், நான்கு கிரகங்கள் வந்து தனுசுலேருந்து குருவால் பார்க்கப்படும் போது உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். ஆக இது வந்து பொதுப்பா பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா, ஏன்னா நீங்கள் என்ன காரியம் நல்லபடியாக முடியணும், இந்த காரியத்தை தொடங்கினா வெற்றி அடையுமா, கல்யாணம் முடிக்கலாமா, என்னென்ன பிரச்சனைகள் எப்போ சரியாகும், இந்த மோ இதை மாதிரிலாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதை தெரிஞ்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அது கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.